சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தாங்க. அப்பொழுது அவர் காப்பாற்றப்பட்டதே பூரி ஜெகநாதரோட அருளால தான் சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த தேரி எப்படி பாக்குறீங்க? இதோட பின்னணியை சொல்லுங்க சார்.
இதெல்லாம் வழக்கமாக விடுற கதை தான். அவங்களுக்கு பொ பொழப்பு நடக்கணும். மோடி புதுசாக ஒரு கதை ஆரம்பித்தார். ஜெய் ஸ்ரீராம்னு ராமன் கோயிலை திறந்தார். மைனாரிட்டி அரசாங்கமாக மாறிச்சு. எப்படி ராமர் ஜாதகத்து பிரகாரம் இவர் வனவாசம் போகிற அளவுக்கு போச்சு. முருகனை அவாய்ட் பண்ணி மிச்சம் எல்லா சாமி அதில் வச்சாங்க. அப்போ வாஷிங்டனில் இருந்த தமிழர்கள் முருகனுக்கு ஒரு கோயில் வைக்கணும்னு முடிவெடுத்தாங்க. என்னோட இந்து மதத்தில் சொல்லப்படாத கடவுள் தமிழ் கடவுள்.
ஏன் முருகனை அவாய்ட் பண்ணாங்க? சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே நாள்ல பூரி ஜெகநாதர் அவர்களுடைய ஊர்வலம் போகுது. ஸோ அதனால கனெக்ட் பண்றாங்க.
ஏன் அந்த சுட்டதே அவர் அந்த கூட்டத்தில் போனவங்களா இருக்கலாம் இல்லையா? அந்த ஊர்வலத்தை பயன்படுத்தி அவரை சுட்டிருக்கலாம் இல்லையா? பூரி ஜெகநாத்துக்கு ஊர்வலத்தை பயன்படுத்தி தான் அவரை சுட்டாங்கன்னு அம்மா அவன் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
Golden sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கம்யூனிஸ்டுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தாங்க. அப்பொழுது அவர் காப்பாற்றப்பட்டதே பூரி ஜெகநாதரோட அருளால தான் சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த தேரி எப்படி பாக்குறீங்க? இதோட பின்னணியை சொல்லுங்க சார்.
ட்ரம்ப் ஒரு வேளை இந்துவாக இருக்காரோ என்னமோ, பூரி ஜெகநாத்துலேருந்து போயிருப்பாரோ என்னமோ தெரியல.
ம்
இதெல்லாம் வழக்கமாக விடுற கதை தான். அவங்களுக்கு பொ பொழப்பு நடக்கணும். மோடி புதுசாக ஒரு கதை ஆரம்பித்தார். ஜெய் ஸ்ரீராம்னு ராமன் கோயிலை திறந்தார். மைனாரிட்டி அரசாங்கமாக மாறிச்சு. எப்படி ராமர் ஜாதகத்து பிரகாரம் இவர் வனவாசம் போகிற அளவுக்கு போச்சு. உடனே கதையை ஜெய் ஸ்ரீராம்லேருந்து ஜெய் ஜெகநாத்னு மாற்றினார். இப்போ பாஜகவினுடைய இது வந்து ஜெய் ஜெகநாத்துங்கிறது தான் அவங்களுடைய இது ஓசைகள், அது கடவுள் வாழ்த்து.
ம்
ராமனை விட்டுட்டு ஜெகநாத்துக்கு வந்துட்டார். அதனால் அதை பிரபலப்படுத்துறதுக்கு இப்போ ட்ரம்ப் ட்ரம்ப் கிட்ட சொல்லி இந்த ஜெகநாத் இதை நீங்கள் அந்த கோயில் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் ஏதோ ஆதரவு கொடுத்ததான அதனால தான் அந்த விழாவெல்லாம் நடக்குது, அதனால தான் காப்பாற்றப்பட்டாருன்னு நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது இந்த மேட்ரு.
ம் ம்
பென்சில்வேனியா மாத்திரம் இல்லை, அமெரிக்காவில் பல இடங்களில் இந்து கோயில்கள் இருக்குது.
ம்
இப்போ உதாரணமாக சொல்லணுன்னாக்கா முதல் முதலாக வந்து நியூயார்க்கில் ஒரு இந்து கோயில் வச்சாங்க. அந்த இந்து கோயிலில் என்ன வச்சாங்கன்னாக்கா எல்லா சாமியும் வச்சாங்க. வெங்கடாஜலபதி இருந்தது, சிவன் இருந்தது, முருகன் எல்லாமே வச்சுட்டாங்க. வச்சுட்டு அதை இது பண்ணாங்க. அதில் அந்த நேரத்தில் நியூயார்க்கில் பெரிய எதிர்ப்பு வந்தது.
ம்
டாட் பஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பொட்டு வச்சவங்களை அடித்து உதைக்கிறதுங்கிற ஒரு இயக்கமே அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது. என்னன்னாக்கா இவங்க ஊருக்கு மத்தியில் அந்த கோயிலை கட்டிவிட்டு திருவிழாங்கிற பேரில் நாதஸ்வரம் வாசிக்கிறதும் மோளம் அடிக்கிறதும் இது இது பண்ணுறதும் அவங்களால தூங்கவும் முடியல, ஓ தேர் இழுக்கிறதுன்னு சொல்லி இப்போ டிராஃபிக்கெல்லாம் ஜாம் பண்ணி பெரிய ரகலாயிடுச்சு.
ம் ம்
அப்போ பெரிய ரகலாகி அதுக்கப்புறம் தான் டாட் பஸ்டர்ஸ்ன்னு சொல்லி பொட்டு வைக்கிறவங்களாம் அடிட்டான்னு ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு நியூயார்க்கு, நியூ ஜெர்சி இதுலெல்லாம் அந்த டைமில் நான் அங்கே இருந்தேன்.
ம்
இந்த அந்த அந்த டைமில் நியூயார்க்கில் போனபோது இந்த கோயிலுக்கு போ போனால் நாங்கள் அப்போ தான் என் நண்பர்கள் சொன்னாங்க, ஆபத்தான இடமா மாறி போச்சு அது.
ம்.
அந்த அளவுக்கு வெறுப்பை உண்டாக்குனாங்க. வெறுப்பை உண்டாக்குனதுக்கு அப்புறம் தான் சட்டமெல்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி எந்த மத விழாக்களுக்கும் இந்த ரோட்டில் இழுக்கிறது இந்த விவகாரம்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த மந்திரம் ஓதுறது எல்லாமே உள்ளுக்குள்ளார கோயிலுக்குள்ளார மாத்திரம் கேட்குற மாதிரிலாம் பண்ணாங்க. அதெல்லாம் இருந்தது. அது அப்போ வந்து முருகனை அவாய்ட் பண்ணி மிச்சம் எல்லா சாமி அதில் வச்சாங்க.
ம்.
அப்போ வாஷிங்டனில் இருந்த தமிழர்கள் முருகனுக்கு ஒரு கோயில் வைக்கணும்னு முடிவெடுத்தாங்க. என்னோட இந்து மதத்தில் சொல்லப்படாத கடவுள் தமிழ் கடவுள்.
ஏன் முருகனை அவாய்ட் பண்ணாங்க? ம்.
முருகனை நீங்கள் இங்கேயே பாருங்களேன், திருத்தணி தாண்டி முருகனுக்கு எங்கே இருக்குது கோயில்?
ம்.
திருத்தணியோட ஓவர் முருகன் தமிழ் கடவுள், வா வேதங்களால் சொல்லப்படாதவர்.
ம்.
வேதங்களால் சொல்ல சிவபெருமானும் வேதங்களால் சொல்லப்படாதவர் தான், பார்வதி வேதங்களால் சொல்லப்படாதவர் தான். அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க, ஒரு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டாங்க. முருகனை ஒதுக்கிட்டாங்க. இன்றைக்கி வரல அவங்க யாரும் ஏற்றுக்கிறதில்ல. வடக்க வ வடநாட்டில் வந்து முருகனை பற்றி சொ சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, காளிதாசன் எழுதிய குமார சம்பவம் ஒன்று தான்.
ம்.
அதுதான் சமஸ்கிருதத்தில் முருகனை பற்றி இருக்கிற ஒரே நூல், காளிதாசன் எழுதுறது.
ம்.
மற்றபடி முருகனுக்கும் திருத்தணி தாண்டினா கிடையாது. அதனால் அந்த முருகனை அவாய்ட் பண்ணி அந்த இடத்துல வச்சாங்க.
ம்.
அதில் கோவிச்சுக்கிட்டு அங்கேருந்த தமிழர்கள்லாம், வாஷிங்டன் தமிழர்கள் முருகனுக்கு ஒரு கோயில் கட்டினாரு முடிவெடுத்தாங்க. அது டாக்டர் குருசாமின்னு என்னுடைய கல்லூரியில் சீனியர், அவர் அவருடைய குரூப் எல்லாம் சேர்ந்து முருகனுக்கு ஒரு கோயில் கட்டினாங்க.
ம்.
அப்போ இங்கே வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் கலைஞர்கள்லாம் சேர்ந்து அதுக்கெல்லாம் ஹெல்ப்பெல்லாம் பண்ணி எங்கள் அண்ணா ராஜாராம் எல்லாம் அதுக்கெல்லாம் இது பண்ணாங்க.
ம்.
அந்த கோயில் கட்டி அது முடிக்கிற நேரத்தில் அது கூட கணபதி ஸ்தபதியை போய் பார்க்கறது, அந்த முருகன் சிலையை செய்கிறது, அதுக்கு என்னென்ன அந்த இது பிரகாரம் ஆகம விதிகள்லாம் இதெல்லாம் வந்து அங்கே தான் அவங்கக்கிட்டெல்லாம் கேட்டு எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் நான் எல்லாத்துக்குமே கூட போயிருக்கேன். அந்த கோயிலுக்கெல்லாம் எல்லாம் இது பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் நான் அமெரிக்காவில் இருந்தபோது அந்த வாஷிங்டன் கோயிலுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். அது மாதிரி அங்கே வந்து நிறைய இடத்துல இருக்குது. அதே மாதிரி கே டென்னசி அதில் ஒரு முருகன் கோயில் இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே முருகனுக்கு கோயில் இருக்குது. அதனால் ஒருவேளை முருகனுக்கு சேர்ந்து காப்பாற்றிருக்கலாம். இப்படியெல்லாம் சொல்லி தான் இதை இப்போ இதை சொல்கிறதின் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மோடி வந்து ஆராதிக்கிற ஜெகநாத்து தான் உங்களை காப்பாற்றினார், ஆகவே அமெரிக்காவுக்கு ஒரு ட்ரிப்பு மோடிக்கு ஏற்பாடு பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்னு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒருவேளை அவர் ஒருவேளை ஜெயிச்சாருனாக்கா அந்த பதவியேற்பு விழாவுக்கு அவரை சும்மா மோடி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னால் ஒரு வார்த்தை சொன்ன போது உடனே கிளம்பிடுவார். அதை ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்காக ரஷ்யாவுக்கு போயாச்சு, அடுத்த ஒரு அமெரிக்கா பார்க்கணும் இல்லையா, அதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அந்த பூஜையெல்லாம் நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆக மோடியினுடைய அடுத்த விஜயம் அமெரிக்கா வெளிநாட்டு விஜயம் வந்து அமெரிக்காவாக இருக்கும்.
ம்.
மோடி ஒரு வேளை ட்ரையம்ப் ட்ரம்ப் வெளியே வெற்றி அடைஞ்சிட்டா இவர் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சம்பவம் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே நாளில் பூரி ஜெகநாத் அவருடைய ஊர்வலம் போகுது. ஸோ அதனால தான் கனெக்ட் பண்றாங்க. பாருங்க, ஊர்வலம் ஒரு பக்கம் போக அதே இடத்துல தான் ட்ரம்ப் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் நாங்கள் இதை கனெக்டே பண்றோம், பூரி ஜெகநாதருக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்றாங்க.
அது ஏன் அந்த சுட்டதே அவர் அந்த கூட்டத்தில் போனவங்களா இருக்கலாம் இல்லையா? அந்த ஊர்வலத்தை பயன்படுத்தி அவரை சுட்டிருக்கலாம் இல்லையா? பூரி ஜெகநாத் ஊர்வலத்தை பயன்படுத்தி தான் அவரை சுட்டாங்கன்னு அம்மா அவன் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. தப்பிச்சது வந்து அவருடைய ஜீசஸ் காப்பாற்றினாரு. அந்த ஊர்வலத்தை பயன்படுத்தி தான் அந்த கொலையாளி அந்த கூட்டத்தை பயன்படுத்தி தான் அவன் மேலேருந்து சுட்டான் அப்படிங்கிறது தான் இன்னொரு வருஷனாக வருது. ஆக அது எது உண்மைங்கிறது போனால் தான் தெரியும். இதெல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது பூரி ஜெகநாத் ஊர்வலத்தை அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு இந்த சுட்டவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருந்தாங்கிறது வந்து அமெரிக்க உளவுத்துறை கவனிக்கணும்.
டெல்லி வரைக்கும் இந்த விடயம் வந்து ஒரு பூஜையை நடத்துறாங்க. ட்ரம்ப் வந்து வாழணும், அடுத்த பிரதமராக வரணும்னு சொல்லிட்டு டெல்லியில பூஜை பண்றாங்களே சார், இது எப்படி பாக்குறது நம்ம?
அது ஒருவேளை அதெல்லாம் மறைக்கிறதுக்காக இருக்கும். இந்த ச கொலையாளியை உடனே சுட்டு கொண்டுட்டாங்க. ஒருவேளை உயிரோடு இருந்தாக்கா இந்த ட்ர ஜெகநாத்தர் ஊர்வலத்துக்கும் அந்த கொலையாளிக்கு என்ன தொடர்பு இருக்கிறது கூட வெளியில் வந்திருக்கலாம்.
ம்
அதனால் அவன் வெளியே வந்துடக்கூடாதுன்னா எங்கள் ஜெகநாத்தனால தான் காப்பாற்றப்பட்டதுன்னா சொல்லி தசை திருப்பறதுக்கு கூட இந்த விஷயம் இருக்கலாம் இல்லையா?
ம்
இப்படி இந்த ஆங்கிள் என்னை பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்னத்துக்கு அவதி அவதியாக சம்பந்தமே இல்லாத ஜெகநாதருடைய ஊர்வலம் வந்து அவரை காப்பாத்துச்சுன்னு ஏன் சொல்கிறாங்க? இந்த கொலையில் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கும் பூரி ஜெகநாதர் கோயிலுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குதுன்னு அர்த்தம்.
இல்ல, ட்ரம்ப் அவர்கள் தான் கடந்த காலங்கள்ல அனுமதி கொடுத்திருந்தார். யாருமே அனுமதி கொடுக்காத ஒரு ஊர்வலத்துக்கு ட்ரம்ப் அவர்கள் தான் முதல் முதல்ல கொடுக்கும்போது அந்த லாஜிக் நமக்கு பார்க்க முடியுதுல்ல,
அது யாருமே அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னா? அந்த என்ன ஆதாரம்? அந்த ஊரில் நான் இருந்திருக்கேன், அந்த ஊரில் இருந்திருக்கிறேன்.
செய்தித்தாள்கள்ல பாக்குறோம். ம் இல்ல அந்த கோவிலுக்கு பர்டிகுலர்லி.
அந்த எல்லா கோ எல்லா கோயில்லையும் அது கும்பிடுறாங்க, ஊர்வலம் போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. நாங்கள் நாங்கள் எல்லாமே போயிருக்கிறோம்.
ம்
இது ட்ரம்ப் வர அதெல்லாம் நாங்கள் இருந்தபோது புஷ் இருந்த டைமு, கிளின்டன் இருந்த டைமு.
ம்
இதெல்லாம் இப்படியெல்லாம் கதை சொல்லி க இதுதாங்க பொய்யும் பொண சுருட்டும் தான் பாஜக. வேற பொய் பொண சுருட்டு எல்லா எல்லா பொய்யும் பேசுவாங்க. எல்லா பொய்யும் பேசிட்டு என்ன மாதிரி ஆளுங்களும் திட்டுவானுங்க. ஏன்னா இதை வெளியில் சொல்லிவிடுறோம் நாங்கள்.
ம்
பூரி ஜெகநாதரை ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சிருக்குமாங்கிறதே கேள்வி. பூரி ஜெகநாதரை நம்ம ஊருக்கே பல பேத்துக்கு தெரியாதுங்களா? அப்படி இருக்கும்போது ட்ரம்ப்புக்கு எப்படிங்க தெரியும்? பூரி ஜெகநாதரை பற்றி ஏதாவது நமக்கு தெரியுமா? உண்மையை சொல்ல போனால் அந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் வந்து திராவிட மாடலில் தான் அந்த கோயிலை கட்டினாங்க. திராவிட கட்டடக்கலையின் அடிப்படையில் தான் அந்த கோயிலே கட்டினாங்க.
ம்
உள்ளே இருக்கிற விக்கிரகங்கள் வந்து இந்து மதத்தில் குறிப்பிச்ச மாதிரி அந்த ஜெகநாதர் இதெல்லாம் இருக்காது. ஒரு இந்த பொம்மையாக இருக்கும், ஒரு கண்ணெல்லாம் இவ்வளோ அவ்வளோ பெருசாக வச்சுருப்பாங்க.
ம்
பூரி ஜெகநாதருடைய தேர் தேரோட்டங்கிறது வந்து வடக்கில் பெருசாக கிடையாது. ஜெகநாதர் கோயிலுக்கு தான் பூரி ஜெகநா இது தேரோட்டம் வந்து மிகப்பெரிய விஷயம். அது தென்னாட்டை பார்த்து த பார்த்து தமிழர்களை பார்த்து அவங்க கொண்டு போனது. சோழர்கள் கீழே இருந்த ஊர், அந்த சோழருடைய கலாச்சாரம் பூரா அங்கே கொண்டு போனாங்க. அந்த சோ அந்த ஒரிசா ஒரிசாவை சேர்ந்த அந்த இவன் தான் குலோத்துங்கெல்லாம் ஒரிசாவுடைய இதாக இருந்தவன் தான். கலிங்கத்து வென்றாலும் அவங்களுடைய வாரிசுகளில் ஒருத்தராக இருந்தவன் தான். ஏன்னா ராஜேந்திர சோழனுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போனபோது குந்தவி வந்து கலிங்க இதை வேங்கி நாட்டுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. வேங்கி நாட்டுக்கு அடுத்தது தான் கலிங்கம். அப்படி வந்து அந்த உறவுகள் மூலமாக தான் இவங்க சோழனுடைய கலாச்சாரம் அங்கே பரவுச்சு. அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் தான் அந்த கோயிலை கட்டப்பட்டது. தேர் இழுக்கிறதுங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயாவது வடநாட்டில் தேர் இழுக்கிறத பார்த்துருக்கீங்களா?
ம்.
எந்த கோயிலாக தேர் இழுக்கிறத பார்த்துருக்கீங்களா? கிடையாது. இதெல்லாம் திராவிட கலாச்சாரம். இதெல்லாம் இது பண்ணி ஆக திராவிட கலாச்சாரத்தின் அடிப்படையில் தேர் எடுத்துக்கிட்டு போனதால் அந்த திராவிட கலாச்சாரம் தான் ட்ரம்ப்பை காப்பாத்துச்சுன்னு இப்போ நான் சொல்கிறேன், இல்லைன்னு சொல்லுங்க.
ம்.
திராவிட கலாச்சாரத்தின் அடிப்படையில் அங்கே வந்து ஊர்வலம் வந்து பூரி ஜெகநாதர் கோயில் ஊர் அந்த சாமி ஊர்வலம் போச்சு. அந்த திராவிட கலாச்சாரத்தின் அடிப்படையில் போன ஊர்வலத்தின் காரணமாகத்தான் மோடி கா இது ட்ரம்ப் காப்பாற்றப்பட்டார். ஆக திராவிட கலாச்சாரம் தான் அவரை காப்பாற்றியது அப்படின்னு நாங்களும் பூஜை பண்ணலாம்.
இப்போ யூஎஸ் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்தியர்கள் ஓட்டு வந்து ஒரு கணிசமா இருக்கு, தீர்மானிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இங்க டெல்லியில இருந்து ஆன்மீகம் எல்லாமே ட்ரம்ப்புக்கு ஆதரவா கொடுப்பதுனால தமிழ் இந்திய அரசு என்ன சிக்னல் தராங்க?
இல்லை, அவருக்கு மோடிக்கு இது ட்ரம்ப்புக்கு பேர் அமெரிக்க மோடின்னு தானே பேர்.
ம்.
அது தெரியாதா உங்களுக்கு?
ம்.
உங்களுக்கு கொரோனா வந்தபோது நீங்கள் ஒரு விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியாதா? அப்போ நீங்கள் இல்லை, அதாவது ட்ரம்ப் வர்றார்.
சைனாவெல்லாம் கண்டிச்சிருந்தாரு இப்ப. ம்.
ட்ரம்ப்பை வந்து இவர் வந்து அகமதாபாத்தில் சந்திக்கிறார், குஜராத்திலே சந்திக்கிறார்.
ம்.
ட்ரம்ப்புக்கு வந்து அந்த குஜராத்தில் வந்து சேரியெல்லாம் இருக்குதுங்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பக்கமெல்லாம் தட்டியெல்லாம் கட்டி மூடி மறைச்சி குஜராத் வளம் கொழிக்கும்னா மாநிலங்கிற மாதிரிலாம் காட்டுறதுக்காக சேரியெல்லாம் பகுதிகள்லாம் செவுரெல்லாம் கட்டி மூடி அங்கே இது பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஜின்பிங், சைனாவுடைய தலைவர் ஜின்பிங்கை மகாபலிபுரத்தில் சந்திக்கிறார்.
ம்.
இந்த இந்த மூணு பேரும் அகமதாபாத்தில் ட்ரம்ப்பை சந்திச்சுட்டாரு, ஜின்பிங்கை வந்து மகாபலிபுரத்தில் சந்திச்சிட்டாரு. ஒரு மாதம் கழித்து கொரோனா உலகம் பூரா பரவுது. அதுக்கு யாரா வேக்சின் வச்சுருக்கான்னாக்கா ட்ரம்ப்புக்கு தெரிஞ்ச பில்கேட்ஸ் வச்சுருக்கார். அந்த வேக்சினை வச்சு அவர் பெரிய ஆளானார்.
ஓகே சார், இப்போ ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் அதிபரானால் மோடிக்கு நன்மை நினைக்கிறீங்களா இல்ல இந்தியாவுக்கு நன்மை நினைக்கிறீங்களா?
நம்ம அவரும் அவரும் மோடி எல்லாம் ஒன்றா இருந்தவங்க தானே.
இல்ல இந்தியாவுக்கு நன்மை கிடைக்காதா
அது தெரியாது. அது இந்தியா என்ன கேட்குதுன்றது.
சார்? இரு மிகப்பெரிய நாடுகள் நட்புறவானால் இந்தியாவுக்கு நன்மை தானே?
யார் இப்போ இப்போ அப்போ விரோதிகளாக இருக்காங்க இப்போ?
இல்ல இன்னும் க்ளோஸ் ஆனா ம் இல்ல சார், இன்னுமே க்ளோஸ் ஆனா ம் ஆனா அதிகப்படியான க்ளோஸ்னஸ் இல்ல சார்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா விரோதிகளாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லை இல்லை, இப்போ நீங்கள் எதை சொல்லுங்க, விரோதிகளாக இருக்காங்களா அதை சொல்லுங்க. இந்த விஷயத்தை சொல்லுங்க, விரோதிகளாக இருக்காங்களா இப்போ? இல்லை இல்லை.
ம்.
அப்புறம் இன்னும் நட்புனாக்கா என்ன பண்ணிடுவீங்க? இந்தியர்கள் எல்லாம் அங்கே திருப்பூருக்கு வரத்துக்கு பதிலாக பென்சில்வேனியாவுக்கு அனுப்பிடுவீங்களா? வடக்கு வடக்கு வடநாட்டில் பிச்சை எடுக்கிறதுக்கு அங்கே அனுப்புவீங்களா?
ம்.
என்ன என்ன நட்புறவு நாடுனாக்கா நம்ம நட்போட தான் அங்கே இருக்கிறோம். அந்த நாட்டுக்கு போகலாம்.
இல்ல சார், மோடியும் ட்ரம்ப் அவர்களும் எப்படியாப்பட்ட நட்புக்குள்ள இருந்தாங்கன்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
சரி, ரைட்டு.
நீங்களுமே சொல்றீங்கல்ல, அமெரிக்காவின் மோடி ட்ரம்ப்னு சொல்றீங்க.
ஆமாம், எப்படி சொல்கிறேன்னா எப்படி சொல்கிறேன்னா தோத்து போயிட்டார் ட்ரம்ப், பதவி விட்டு இறங்க மாட்டேன்ட்டார்.
சோ அதனால மீண்டும் அவர் வந்தாருன்னா எப்படி இருக்கும்னு நான் கேக்குறேன். ம். ம்.
அமெரிக்க வரலாற்றிலேயே ஒரு ஜனாதிபதி கோர்ட்டு உத்தரவு போட்டு இராணுவம் போய் இழுத்து பிடிச்சி வெளியே கொண்டு வந்து தள்ள முதல் ஆளு ட்ரம்ப். அதனால தான் அவர் அமெரிக்க மோடின்னு நாங்கள் சொன்னோம்.
ம்.
அந்த மாதிரி ஆளு. அப்பயே அங்கே ஒருத்தர் சொன்னார், ஒரு ஒரு அட்டர்னி ஜெனரல் சொன்னார், தோத்தா கூட ட்ரம்ப் வந்து பதவி விட்டு போக மாட்டார், அவர் அந்த மாதிரி ஆள், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
ம்.
நாங்கள் அதுதான் நடந்தது. இன்றைக்கி அமெரிக்கர்கள் என்ன நாங்கள் தெரியல, மறுபடியும் அவரை நிற்க வச்சிருக்கிறாங்க. அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். எக்ஸென்ட்ரிக், அது அதுதான் அந்த வேர்டை தான் நம்ம யூஸ் பண்ண முடியும், அந்த வார்த்தையை தான் யூஸ் பண்ண முடியும். எக்ஸென்ட்ரிக், இவங்க எல்லாமே எக்ஸென்ட்ரிக். மோடினால மோடிக்கு இதனால இது நட்பு நாடாக மாறும், அடிக்கடி அமெரிக்கா போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்,
ஓகே. பயணம் செல்வதற்கு உதவும்.
நல்லா உதவும். நாற்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு மாநிலங்களா யுனைடெட் ஸ்டேட்ஸ், அந்த நாற்பத்தெட்டு மாநிலத்துக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒரு இதுன்னு போட்டாக்கா நாற்பத்தெட்டு ட்ரிப் இருக்குது.
ம். ம்.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணாக்கா கன்னடாவும் பார்த்துட்டு வரலாம். இப்படி கொஞ்சம் கீழே வந்தால் மெக்சிகோலாம் பிரமாதமான ஊர்கள், அதெல்லாம் பா ஆட்டம் பாட்டம் பிரமாதமாக இருக்கும். மெக்சிகோவுக்கு போனீங்கன்னா அதான் இசைக்கு நடனத்துக்கு இந்தியாவை பீட் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடிய நாடு மெக்சிகோ.
ம்.
அந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கலைகள் அவங்க வேஷ்டி கட்டுவாங்க மெக்சிகோவில், ஆண்கள்லாம் வேஷ்டி கட்டி சட்டை போட்டுக்கிட்டு வருவாங்க.
ம்.
நாங்கள் போயிருக்கிறோம். அது பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய பாடல்கள் மாதிரியே இருக்கும்.
ம்.
இளையராஜா வந்து மாமாவுக்கு குடுமா குடுமான்னு ஒரு பாட்டு புன்னகை மன்னன்.
ம். ம்.
அந்த அப்போ நான் யூஎஸ்ல இருந்தபோது அதை அந்த கேசட்டை வச்சு ப்ளே பண்ணிக்கிட்டு அங்கே என்னுடைய டிபா டிபார்ட்மெண்ட் உட்காந்துக்கிட்டு சும்மா இருக்கிற நேரத்தில் அதை ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அந்த மெக்சிகன் ஆரிஜின், அந்த ஸ்பானிஷ் அமெரிக்கன்ஸ், அவங்க டக்குன்னு வந்து என்ன எங்கள் மியூசிக்கை நீ போட்டுக்கிட்டு இருக்கிற, நாங்கள் இது எங்கள் தமிழ் பாட்டுப்பா அப்படின்னு. அவ்வளவு அது ஒற்றுமை. அந்த இசை பாடல், அந்த கிட்டார் வாசிக்கிறது, அந்த இது ட்ரெஸ்ஸு, சாப்பாடு கீப்பாடு எல்லாம். அதனால் அங்கெல்லாம் இப்போ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஆனால் தென்னிந்திய கல்ச்சர் ஜாஸ்தியாக இருக்குது மெக்சிகோவில், அது ஜாஸ்தி.
ஓ.
ஆக இது இந்த ட்ரம்ப்பை ஆதரிப்பதன் மூலமாக ஒரு நாற்பத்தெட்டு முறை மோடி வந்து அமெரிக்கா போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.